அனைவருக்கும் வணக்கம் இன்றைய ஜபம் எழுநூற்று இருபதில் ஐநூற்று முப்பத்தி மூன்று ஸ்ரீ எழுநூற்று இருபது தீர்த்தங்கரர் திருநாமம் ஜப மந்திரம் எட்டு புஷ்கராத்தீப பூர்வ மந்திர மேரு ஐராவதேத்திர வர்த்தமான கால இருபத்தி நான்கு தீர்த்தங்கரர்கள் ஓம் கிரீம் புஷ்கராத்தீப பூர்வ மந்திரமேரு ஐராவக் கஷ் வன்கால வேதநாமி தீர்ங்கர பரமஜன தேவாய நமக ஓம் கிரீம் புஷ்கீபூர்வமிரேரு ஹைராவக் கஷ் வன்கால வேதநாமி தீர்ங்கர பரமஜன தேவாய நமக ஓம் ஹீம் புஷ்ரா தீபபூர்வமந்திர மேரு ஐராவக் கஷ் வன கால ஸ்ரீஸ்வப்னவேதனீர் பரமஜன தேவாய நமக ஓம் கிரீம் புஷ்கீபூர்வ மந்திர மேரு ஐராவக் கஷ் வன காலீஸ்வப்னவேதனீ தீர்ங்கர பரமஜன தேவாய நமக ஓம் கிரீம் புஷ்கீபூர்வ மந்திர மேரு ஐராவக் கஷ் வர்மா கால ஸ்ரீஸ்வப்ன வேதனா தீர்ங்கர பரமஜன தேவாய நமக ஓம் கிரீம் புஷ்கார்த்தீபூர்வமன் மேரு ஹராவக் கஷ் வர்மா கால ஸ்ரீஸ்வப்னவேதனீ தீங்கர பரமஜன தேவாய நமக ஓம் கிரீம் புஷ்கார்த்தீபூர்வமந்திர மேரு ஐராவதேத் வன கால ஸ்ரீஸ்வப்னவேதனீ தீங்கரமஜன தேவாய நமக ஓம் கிரீம் புஷ்கத்தீபூர்வ மந்திர மேரு ஐராவக் கஷ் வரமான வேதனா தீங்கர பரமஜன தேவாய நம கிரீம் புஷ்கத்தீபூர்வ மந்திர மேரு ऐरावतक्षेत्रे वर्धमानकाले श्रीस्वप्नवेदनाथस्वामितीर्थङ्गरपरमजनदेवाय नमो नमः